So hi hello welcome back to our channel. So இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீஅசம்பிள் பண்ணி கீபோர்டை வந்து இப்போ கீபோர்டு கனெக்டில் இருக்குது. இப்போ அந்த கனெக்டை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஏசர் லேப்டாப்பு. சில லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து கீபோர்டை மட்டும் நம்ம தனியாக ஓப்பன் பண்ணிடலாம். இந்த லேப்டாப்பில் வந்து ஸோ இது பாடி ஃபுல்லாகவே பேக் சைடில் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கீபோர்டை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக தான் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசர் லேப்டாப்பு. ஸோ எப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். எந்த லேப்டாப் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது பேட்டரியை முதல்ல கழட்டிக்கணும். ஸோ பவர் சப்ளை போச்சு, நம்ம அதோட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாமல் கரண்ட்டு பாஸ் ஆகி லேப்டாப் மதர் போர்டு எல்லாம் வீணாக போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை கழட்டி வச்சுப்போம். இப்போ ஒவ்வொரு ஸ்க்ரூவாக நம்ம எடுக்க வேண்டியதுதான். இப்போது இப்போ பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா mother board. So processor fan, இது வந்து கீபோர்டு, நம்ம டச் பண்ணுற டச் பட்டனு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா power button connection, hard disk. இப்போ இந்த லேப்டாப்பில் என்ன இஷ்யூனா Power On ஆகுது, ஆனால் டிஸ்பிளே வர மாட்டேங்குது ஒன்று. ரெண்டாவது கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு வந்து ஒரே வழி கீபோர்டு வந்து மாற்றி தான் ஆகணும். என்ன ரீசன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கீபோர்டு வந்து உடஞ்சிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஒரு பட்டனை மட்டும் நம்ம மாற்ற முடியாது, மாற்றினா அந்த ஃபுல் கீபோர்ட் செட்டை மாற்றுற மாதிரி இருக்கும். மூணாவது என்ன பிரச்சனைனா பேட்ரி வந்து சார்ஜ் எடுத்துக்க மாட்டேங்குது. It means battery வந்து போயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து புதுசாக பேட்டரி மாற்றி ஆகணும். இப்போ ஃபஸ்ட்டு எப்படி நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ கீபோர்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் சர்வீஸ் அப்படின்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லா ஃப்ளக்கையும் எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி மறுபடி கனெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒட்டுற ஓவர் மண்ணு மண்ணாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன கனெக்ஷன்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் நான் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு மதர் போர்டை தனியாக கையில் எடுத்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ இந்த கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கேபிள். இதை பார்த்து இப்படி லைட்டாக எடுத்தால் டிஸ்பிளே கேபிள் வந்துடும். ஸோ அடுத்து நம்ம என்ன டிஸ்கனெக்ட் பண்ண போகிறோம், ஹார்ட் டிஸ்க் ஆல்ரெடி டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சு. இதை வந்து கையில் தானாக எடுக்கிறதுனால எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஹார்ட் டிஸ்க் மாற்றணும் அப்படின்னா இதை கழட்டி தானே ஆகணும். ஸோ அதுவும் எப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இப்போ நான் வாங்கின ஸ்க்ரூ டிரைவர் வந்து இந்த மாதிரி லேப்டாப் சர்வீஸோட பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். ரொம்பவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எப்படி கழட்டணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்படி இருக்கும், ஆல்ரெடி கனெக்டில் இருக்குது. இது என்ன பண்ணுன்னா இப்படி எடுத்தோம்னா தான் வெளியே வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்களா, இது வந்து கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ இதையுமே வந்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ எங்கெங்கெல்லாம் ஸ்க்ரூ இருக்கோ அந்த எல்லா ஸ்க்ரூவும் நம்ம வந்து கலட்டிக்கணும். முதல்ல கலட்டிக்கிட்டால் தான் மதர் போர்டு கையில் எடுத்து நம்ம க்ளீன் பண்ண முடியும். அடுத்து எங்கெங்கெல்லாம் ஸ்க்ரூ இருக்கோ எல்லாத்தையும் கழட்டிடுவோம். ஸோ மதர் போர்டை வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்துட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு. ஸோ இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்களா எல்லா லேப்டாப்லேயும் வந்து ரேமு வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வெளியே வச்சுருப்பாங்க. இந்த ஏசர் லேப்டாப்பில் ரேமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கீழே தான் இருக்குது. ஸோ ரேமு நம்ம சேஞ்ச் பண்ணணும், இல்லை புதுசாக ஃபோர் ஜிபி நம்ம ஆட் பண்ணணும்னா கூட ஃபுல்லாத்தையுமே பிரித்து பார்த்து தான் ஆகணும். இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எல்லா டஸ்ட்டையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம் இந்த ப்ரெஷ்ஷை வச்சு. ஸோ இப்போ வந்து இதை ஃபுல்லாக கலட்டி உள்ளே ஃபுல்லாக ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி பண்ணி இப்போ நான் திரும்பி அசம்பிள்லாம் பண்ணிவிட்டு இப்போது ஆன் பண்ணி பார்க்க போகிறோம் நம்ம.